மக்களை, இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோம்னா, தமிழக வெற்றிக் கழகம் ஒரு தீர்ப்பை வரவேற்று நம்மளுடைய பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. இந்த அறிக்கையை படித்து பார்த்தாவே இந்த தீர்ப்பு எவ்வளவு முக்கியமானது, ஆளுநருக்கு அடிக்கப்பட்ட சம்பட்டி அடி அப்படின்னு சொல்லி மிக கடுமையான வார்த்தையை பயன்படுத்தி பொதுச் செயலாளர் ரொம்ப அழகாகவும் ரொம்ப தெளிவாகவும் தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காங்க. தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக அந்த அறிக்கை வெளிவந்திருக்கு. இந்த அறிக்கையில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய தகவலை மாநில சுயாட்சியை பெரிய லெவலில் மதிக்கக்கூடிய, பெரிய லெவலில் போற்றக்கூடிய நபர்கள், அது மட்டும் இல்லாமல் ஜனநாயகவாதியாக இருக்கக்கூடிய நபர்கள் அத்தனை பேருமே கட்சி பேதம் கடந்து இந்த தீர்ப்பை பெரிய லெவலில் வரவேற்றுட்டு இருக்காங்க. இந்த தீர்ப்பை நம்ம வரவேற்கிறது மூலமா திமுக தான் கிரெடிட் போகும். இருந்தாலும் பரவாயில்ல, இது ஒரு நல்ல தீர்ப்பு, மாநில சுயாட்சிக்கான ஒரு நல்ல மைல்கல், மிகப்பெரிய வரப்பிரசாதமான ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறதுனால தான் தமிழக வெற்றி கழகம் இங்கே முழுக்க முழுக்க துணையாக நின்றதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தீர்ப்பை வரவேற்றதன் மூலமாக அந்த கட்சி மேலே எனக்கு மென்மேலும் மரியாதை கூடுது அப்படிங்கிற யதார்த்தமான உண்மையை பதிவு செஞ்சுட்டு இங்கே ரொம்ப பி பிராக்டிக்கலாக அந்த வீடியோவில் பேசணும்னு நினைக்கிறேன். TVK news அப்படிங்கிற அந்த பிளேலிஸ்ட்டில் தான் அந்த வீடியோ நான் போட போகிறேன். நம்ம கட்சி ஒரு விஷயத்தை வரவேற்குது, ஏன் வரவேற்குது, என்னத்துக்கு வரவேற்கிறது, இந்த தீர்ப்பை நம்ம வரவேற்க வேண்டிய தேவை என்ன இருக்குது, கட்டாயம் என்ன இருக்குது, எல்லாத்த பற்றியும் இந்த வீடியோவில் தெளிவாக பேசலாம். மூணே மூணு பார்ட்டு தான். இந்த மூணு பார்ட்டை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டாவே இந்த தீர்ப்பு எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிற அந்த அடிப்படை புரிதலுக்கு நீங்கள் வந்துட முடியும். இந்த தீர்ப்பு சார்ந்த தகவலை பொதுமக்கள்கிட்ட உங்களால் கொண்டு போய் சேர்த்துற முடியும் அப்படிங்கிற ஒரு சின்ன உண்மையை சொல்லிட்டு இந்த வீடியோ ஆரம்பிக்கிறேன். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ என்னுடைய முதல் பாயிண்ட், முதல்ல இந்த விஷயத்தை ஏன் எல்லாருமே ஆதரிக்கிறாங்க, போற்றுறாங்க, பிஜேபியை தவிர பிஜேபி மட்டும் இங்கே அமைதியாக இருக்கும், மற்ற எல்லாருமே இதை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த விஷயம் எதற்காண்டி பாராட்டப்படுது அப்படிங்கிற அந்த முதல் கேள்வியிலேருந்து இந்த வீடியோ ஆரம்பிக்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நான் கம்பேர் பண்ணி சொல்கிறேன். இப்போ மத்திய அரசு பார்த்தீங்கன்னா வக்ஃப் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா மக்களவை மாநிலங்களவைன்னு சொல்லி ரெண்டு அவையிலையும் பார்த்தீங்கன்னா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஒரு மசோதாவை கொண்டு வந்து அந்த மசோதா ஓட்டெடுப்பு கொண்டு வந்து ஒரு பெரும்பான்மை சார்பாக பார்த்தீங்கன்னா அந்த மசோதாவை நிறைவேற்றி ஜனாதிபதி ஒப்புதலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஜனாதிபதி பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே, அந்த செய்தியை கூட நான் சைடில் போடுறேன், அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா அந்த மசோதாக்கு ஒப்புதல் கொடுத்து இந்த மசோதா பார்த்தீங்கன்னா நடைமுறைப்படுத்துறதுக்கான வேலையில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க, வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மத்திய அரசு என்ன நினைக்குதோ, பிஜேபி என்ன நினைக்குதோ, ஜனாதிபதி அது கையெழுத்து போட்டு கொடுக்குறாருல. ஏன்னா பிஜேபி அப்படிங்கிற கட்சியானது பெரிய லெவலில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசா இருக்கு. இந்த அரசுக்கு எதிராக ஜனாதிபதி செயல்படுறாரா? இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கு அவர் சைன் பண்ணி கொடுக்குறாங்கல்ல, சைன் பண்ணி கொடுத்து மசோதா நிறைவேற்றப்படுதுல. ஆனால் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாநில அரசு தன்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு ஒரு மசோதாவை நிறைவேற்றும் போது அந்த மசோதாக்கு பெரிய முட்டுக்கட்டையா ஆளுநர் இருக்காரு. ஸோ மத்திய அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற அந்த மத்திய அரசு நினைக்கிறது மட்டும் உடனடியாக நிறைவேற்றப்படுது. மாநில அரசு நினைக்கும் போது மட்டும் அது ஆளுநர் மூலமா பார்த்தீங்கன்னா அதற்கு முட்டுக்கட்டை போடுறாங்க. ஏன்னா மாநில அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஆளுநர் கூடிய விரைவில் முடிவெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் சேர்த்திருப்பாங்க. அந்த கூடிய விரைவில் தானே சொல்லியிருக்காங்க. ஒரு மாசம், 2 மாசம், 3 மாசம் தான் சொன்னாங்க. கால நிர்ணயம் கிடையாதுல்ல, கூடிய விரைவில் தானே. 4 வருஷமா இருந்தாலும் கூடிய விரைவில் தான், 7 வருஷமா இருந்தாலும் கூடிய விரைவில் தான் சொல்லி கூடிய விரைவில் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை வச்சு ஆளுநர் ஆடுற ஆட்டங்கிறது சாதாரண ஆட்டம் கிடையாது. இதற்கு பார்த்தீங்கன்னா இந்த சட்டம் வந்து சட்டவிரோதமாக இருக்குது, இந்த சட்டம் சரியில்லை, இந்த சட்டம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி ஒரு விதண்டாவாரமான காரணங்களை ஆளுநர் உட்கார்ந்து தெரிவிக்கிறார். எதிர்க்கட்சிகள் பண்ண வேண்டிய அரசியலை ஆளுநர் பண்றாரு, நீதிபதி எடுக்கக்கூடிய முடிவை ஆளுநர் எடுக்கிறாரு. இந்த RN Ravi அப்படிங்கிற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு நிழல் முதல்வராக தமிழ்நாட்டில் இருக்காரு. அவர் நினைச்ச சட்டங்கள் மட்டும்தான் தமிழக மண்ணில் விதைக்கணும், அவர் நினைச்ச சட்டங்கள் மட்டும்தான் தமிழக அரசு செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுல விடாப்புடியா இருந்தார். இனிமே அப்படி செய்ய முடியாது, அப்படி செஞ்சது சட்டவிரோதம் அப்படிங்கிற தீர்ப்பை பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் கொடுத்துருக்கு. ஜனாதிபதியோட ரோல் என்ன? சைன் பண்றது மட்டும்தான். ஆளுநரோட ரோல் என்ன? சைன் பண்றது மட்டும்தான். அது சரியா இருக்கு சரியா இல்லை, அரசியல் கடந்து கரெக்டா இருக்கு கரெக்டா இல்லைங்கிறது எதிர்க்கட்சிகள், மக்கள், நீதிமன்றம் இந்த மூணுமே முடிவு பண்ணணும். நீங்க முடிவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த எதேச்சதிகார போக்கை தான் நீதிமன்றம் தடுத்திருக்கு. இது முதல் விஷயம். இப்போ ரெண்டாவது, இங்க எந்த பிரச்சனைக்காண்டி நீதிமன்றம் போனாங்க? ஏதோ வேந்தர் ஆளுநர் ஏதோ பேசிக்கிறாங்களே, அது என்ன ஏரியா அப்படிங்கிறது கேட்டீங்கன்னா, இப்போ பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த பல்கலைக்கழகத்தில் வேந்தர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட் இருக்கும். வேந்தர் தான் உச்சபட்சமான போஸ்ட். இவங்க தான் பார்த்தீங்கன்னா அந்த பல்கலைக்கழகத்தில் பட்டம் கொடுப்பாங்க, கௌரவ டாக்டர் பட்டம்லாம் நிறையா கொடுப்பாங்க. அந்த பல்கலைக்கழகத்தோட நிர்வாகம் சார்ந்த மிக முக்கியமான முடிவெல்லாம் அந்த வேந்தர் தான் எடுப்பாங்க. இப்போ வேந்தர் அப்படிங்கிற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசோட பல்கலைக்கழகத்தில் நேற்று வரைக்கும் யார் இருந்தார்னா ஆளுநர் தான் இருந்தாங்க. இன்றைய தருவாயில பார்த்தீங்கன்னா வேந்தர் அப்படிங்கிற போஸ்ட் முதலமைச்சர்கிட்ட வந்துருது. முதல்ல பார்த்தீங்கன்னா ஆளுநருக்கே அந்த வேந்தர் அப்படிங்கிற பதவியை கொடுத்தாங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா திமுக காரங்க ஆட்சிக்கு வந்தால் திமுக காரங்க சாதகமானவங்களை துணைவேந்தரா போடுறது, அதிமுக காரங்க ஆட்சிக்கு வந்தால் அதிமுக சாதகமானவங்களை துணைவேந்தரா போடுறது. வேந்தர் அப்படிங்கிற ஒருத்தர் இருப்பாரு. அந்த குறிப்பிட்ட பல்கலைக்கழகம் இப்போ 10 பல்கலைக்கழகமாக இருந்தாலும் அவர் அதற்கு வந்து ஒரு வேந்தர் இருப்பார். அவர் வந்து முதலமைச்சர் அப்படிங்கிற ஒருத்தர் இருப்பார். இவர் கீழே ஒவ்வொரு பல்கலைக்கழகத்துக்கும் துணைவேந்தர் ஒவ்வொரு ஆளை போடுவாங்க. இந்த ஒவ்வொரு ஆள் பார்த்தீங்கன்னா அரசியல் கடந்த நபர்களை போட்டாங்க, அரசியலுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களை போட்டாங்க, தகுதியற்ற மனிதர்களை துணைவேந்தரா போட்டாங்க. துணைவேந்தர் அப்படிங்கிற போஸ்ட்டுக்கு அவங்களுக்கு ஒரு தகுதியும் கிடையாது, அவங்கள போட்டாங்க. அதனால ஒரு குறிப்பிட்ட தருவாயில் என்ன பண்ணாங்கன்னா அந்த வேந்தர் அப்படிங்கிற போஸ்ட் முதலமைச்சர்கிட்ட இருக்க வேணாம், ஆளுநர்கிட்ட இருக்கட்டும். ஆளுநர் பார்த்தீங்கன்னா சிறந்த கல்வியாளர்களை துணைவேந்தரா போடுவார், அரசியல் இங்கே கலக்க வேணாம், மாணவர்களோட எஜுகேஷன் இங்கே பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி துணைவேந்தர் போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் நியமிக்கக்கூடிய அந்த வேந்தர் போஸ்ட்டை யார்கிட்ட கொடுத்தாங்கன்னா ஆளுநர்கிட்ட கொடுத்துட்டாங்க. இந்த ஆளுநர் நம்ம என்ன நினைச்சு கொடுத்தோம்? இல்லப்பா அரசியல் கலக்கக்கூடாது அப்படிங்கிற நம்பிக்கை தன்மை அடிப்படையில் தானே கொடுத்தோம். ஆனால் அந்த ஆளுநர்கள் என்ன பண்ணாங்கன்னா, குறிப்பாக அந்த RN Ravi, இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பன்வாரிலால் புரோஹித்னு ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டோட ஆளுநராக இருந்தார். இவங்களாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் பிஜேபி அஜெண்டா இருக்கு பார்த்தீங்களா, அவங்க நினைக்கிற நபர்களை துணைவேந்தராக போட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்ப அரசியல் கலக்கக்கூடாதுன்னா அவன்கிட்ட இருந்து பிடுங்கி ஓயின்ட்ட கொடுத்தோம், நீயும் மறுபடியும் அரசியல் ரீதியாக அந்த வேலையை பார்க்கறதுக்கு இந்த அதிகாரம் மாநில அரசுகிட்டே இருந்துட்டு போயிடலாமே, நீயும் சரியா செயல்படல. சரி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த அரசு தப்பான ஆளை துணைவேந்தரா போட்டா கூட நாங்கள் 5 வருஷம் கழிச்சு அரசியல் ரீதியாக பதிலடி கொடுத்து ஓட்டு மூலமாவது நாங்கள் தடுத்துருவோம் அப்படி. முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு துணைவேந்தர் நியமனம் அப்படிங்கிற அந்த பதவியில் இருக்கக்கூடிய வேந்தர் பதவி இருக்கு பார்த்தீங்களா, வேந்தர் பதவி முழுக்க முழுக்க ஆளுநர்ட்ட இனிமே கிடையாது, முதலமைச்சராக இருக்கக்கூடிய என்கிட்ட தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க. கிட்டத்தட்ட 10 பல்கலைக்கழகத்தில் மிக முக்கியமான வேந்தர் பொறுப்பு இனிமே முதல்வர் அப்படிங்கிறது அந்த தீர்மானம் வலியுறுத்துறது. இந்த தீர்மானத்தில் தான் கூடிய விரைவில் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, அந்த வார்த்தையை பயன்படுத்தி கிட்டத்தட்ட 2.5-3 வருஷமா எந்த விதமான முடிவும் எடுக்காம ஆளுநர் கிடப்புல போட்டு வச்சாரு. இந்த விஷயத்தை செய்யணும், நாங்க எங்க அதிகாரத்துக்கு உட்பட்டு ஒரு மசோதாவை தாக்கல் பண்றோம், இந்த மசோதால இந்த ஆளுநர் எந்த விதமான முடிவும் எடுக்க மாட்டாரு, கிடப்புல போட்டு வச்சிருக்காரு. ஒரு வருஷம் 2 வருஷம் கிடையாது, கிட்டத்தட்ட 3 வருஷம் தொடப்போரு, எந்த விதமான முடிவும் எடுக்கல. எங்களுடைய கவர்மெண்டோட ஆட்சி அதிகாரமே இன்னும் ஒரு வருஷத்துல முடிய போகுது, நாங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசா இருக்கோம், நாங்க நினைக்கிறத அந்த தமிழ்நாட்டில் செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு நீதிமன்ற அணுகுமுறையை திமுக தரப்புல இருந்து போனாங்க. அந்த நீதிமன்ற அணுகுமுறையில தான் திமுகவுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் மாநில சுயாட்சியை பெரிய லெவலில் நேசிக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல ஜனநாயகவாதிக்கும் சாதகமான ஒரு தீர்ப்பு உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கு. இப்போ மூணாவது, உச்சநீதிமன்றம் முழுமையா என்ன செஞ்சிருக்குன்னா, முதல்ல இந்த ஆளுநர் பண்ணது சட்டவிரோதம் அப்படிங்கிற வார்த்தையை மிக கடுமையான வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் தன்னுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தியிருக்காங்க. 142ன்னு சொன்னாங்கல்ல, அந்த அதிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பயன்படுத்தியிருக்காங்க. அவ்வளவு சீக்கிரம் உச்சநீதிமன்றம் இந்த அதிகாரத்தை பயன்படுத்த மாட்டாங்க. இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழ்நாடு அரசு இந்த மசோதாவை நிறைவேற்றுனுச்சு பார்த்தீங்களா, அன்னையிலேருந்து வேந்தர் யாருன்னா முதலமைச்சர் தான் அப்படிங்கிற முன்னாடி, அதாவது மசோதா நிறைவேற்றப்பட்ட நாள்லேருந்து வேந்தர் முதலமைச்சர் தான் அப்படிங்கிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நீதிமன்றத்திலே ஒரு கோரிக்கையானது தமிழ்நாடு தரப்புலேருந்து வைக்கப்பட்டுச்சு. ஒரு கால நிர்ணயம் நிர்ணயிச்சிருங்க, கூடிய விரைவில் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி நல்லா விளாடுறாங்க, ஒரு கால நிர்ணயம் நிர்ணயிங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. அது அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்டா, தமிழ்நாடு சட்டசபையில் ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்டா அந்த மசோதாவை ஏற்கிறேன் மறுக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தை ஒரு மாசத்துக்குள்ள ஆளுநர் சொல்லிடணும். அதாவது இந்த கூடிய விரைவில் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி ஒரு வருஷம் 2 வருஷம் கிடப்புல போடுற வேலை செய்யக்கூடாது. ஒரு மாசத்துக்குள்ள உண்டு இல்லை அப்படிங்கிற டிசிஷனுக்கு வந்துடணும். உண்டுனா சைன் பண்ணிடணும், அது சட்டமாக மாறிடும். இல்லை அப்படிங்கிற முடிவு எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 2 ஆப்ஷன் இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சட்டசபைக்கே இல்லப்பா அதில் இந்த மாதிரி பிழைகள் இருக்கு, நீங்கள் கொஞ்சம் என்னன்னு கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி மறுபடியும் எனக்கு அனுப்பிவிடுங்க, எனக்கு இவ்வளோ டவுட்ஸ் இருக்குன்னு சொல்லி அந்த மசோதாவில் உங்களுக்கு கேள்விகளோ டவுட்டோ அல்லது ஆலோசனைகளோ இருந்தால் மீண்டும் அதை 3 மாசத்துக்குள்ள தமிழ்நாடு சட்டசபைக்கு அனுப்பிடணும். அதாவது திருப்பி சும்மா அனுப்பக்கூடாது, எந்தெந்த காரணத்துக்காண்டி நான் திருப்பி அனுப்புறேன், இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு சொல்லி விலாவாரி அறிக்கை மூலமா தமிழ்நாடு அரசோட சட்டமன்றத்துக்கு திருப்பி அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை 3 மாசத்துக்குள்ள செய்யணும். அப்படி நீங்க தமிழ்நாடு சட்டசபைக்கு நீங்க அனுப்பலனா நீங்க ஜனாதிபதிக்கு அனுப்புறீங்க, அதாவது இது ஏதோ தப்பா இருக்குங்க, தமிழ்நாடு சட்டசபை மறுபடியும் இதை எனக்கு தான் திருப்பி நிறைவேற்றும், எனக்கு ஏதோ இது சரியில்லைன்னு தோணுது, ஹைகோர்ட்டோட அதிகாரம் சார்ந்த விஷயத்தில் கூட முடிவெடுக்க முடியாத மாதிரி தோணுது, எனக்கு இது ஏதோ சரியில்லை அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா நீங்க ஜனாதிபதிக்கு அனுப்பணும்னு முடிவெடுத்தாலும் அதுவும் 3 மாசத்துக்குள்ள செய்யணும்.
எந்தெந்த காரணத்துக்காண்டி ஜனாதிபதிக்கு அனுப்புறீங்கன்னு சொல்லி நீண்ட நெடிய விளக்கத்தோடு தான் ஜனாதிபதிக்கு அனுப்பணும். மொதல் பாயிண்ட், ஒரு மாசத்துக்குள்ள முடிவெடுத்தணும். ஒன்று சைன் பண்ணிடணும். அடுத்து நீங்கள் சைன் பண்ண மாட்டேன்னா உங்களுக்கு முன்னாடி ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா மீண்டும் தமிழ்நாடு சட்டசபைக்கு அனுப்பணும், அப்படி இல்லாட்டி ஜனாதிபதிக்கு அனுப்பணும். இது ரெண்டு விஷயத்தையுமே நீங்கள் 3 மாசத்துக்குள்ள செய்யணும். ஒருவேளை தமிழ்நாடு சட்டசபைக்கு நீங்கள் மீண்டும் அனுப்பி உங்கள் ஆலோசனையில் சில விஷயத்தை அவங்க ஏற்றுக்கிட்டு அந்த மசோதாவை மறுபடியும் நிறைவேற்றினாவோ அல்லது உங்கள் ஆலோசனையை மீண்டும் நிராகரித்து, முற்றிலும் நிராகரித்து அந்த மசோதாவை மறுபடியும் தமிழ்நாடு சட்டசபையில் நிறைவேற்றி அனுப்புனாங்கன்னா உங்களுக்கு ஒரே ஆப்ஷன் தான், அதுக்கு சைன் பண்ணணும். ஜனாதிபதி அனுப்பிச்சார்னா அவர் என்ன பண்ணணும், என்ன டீல் பண்ணணும் அப்படிங்கிறது வேற விவாதம். அவர் என்ன வேணா பண்ணிட்டு போறார், அது வேற சாப்டர். மறுபடியும் நீங்கள் தமிழ்நாடு சட்டசபைக்கு அனுப்பிச்சு தமிழ்நாடு சட்டசபை மீண்டும் அதை நிறைவேற்றி உங்களுக்கு அனுப்பிச்சிச்சுன்னா நீங்கள் சைன் பண்ணுறதை தாண்டி அதற்கு வேற எந்த வேலையும் உங்களுக்கு கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிட்டாங்க. இன்றைய தருவாயில பார்த்தீங்கன்னா மாநில சுயாட்சி மீண்டும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு இந்த விஷயத்தில் நான் ஒரு வேண்டுகோள் விடுத்துக்கிறேன். சார், உங்களுக்கு வேந்தர் பதவி கிடைச்சிருச்சுன்னு சொல்லி ஓவரா ஆடாதீங்க. ஆளுநர் பண்ண அந்த தப்பை செய்யாதீங்க. கல்வியாளர்கள் நிறையா படிச்சவங்க, மேம்பட்டவங்களை துணைவேந்தர்களாக பல்கலைக்கழகத்தில் போட்டு நல்ல நிர்வாகத்தை பல்கலைக்கழகம் மூலமாக கொடுங்க. மாணவர்களோட கல்வி பாதிக்கப்படாமல் இருங்க. ஆளுநர் எங்களை ஏமாத்திட்டாரு, முதலமைச்சராக இருக்கக்கூடிய நீங்களும் வேந்தர் பதவியில் உட்கார்ந்து ஏமாத்தாதீங்க. மறுபடியும் அந்த பழைய தப்பை இங்கே செய்யாதீங்க அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை விடுத்துட்டு இந்த சட்டம் சார்ந்து என்னால் முடிஞ்ச அளவு பெரிய விளக்கத்தை இந்த வீடியோவில் கொடுத்துருப்பேன். இது சார்ந்த உங்களோட கருத்துக்களை இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கட்சி ரொம்ப சரியா, ரொம்ப ஜனநாயகபூர்வமாக இருக்கு. இதற்கு கிரெடிட் வந்து திமுகவுக்கு போனாலும் பரவாயில்லைங்க, இது நல்ல விஷயம்னு சொல்லி பாராட்டினாங்க பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப மரியாதை அதிகமாகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோவை என் பண்ணிக்கிறேன். ஸோ அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.